வணக்கம். என் பெயர் கபிலினி முருகேசன் ராஜசுந்தரம். நான் மூன்றாம் ஆண்டு பயில்கிறேன். உலக நீதியும் பொருளும். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். படிக்காமல் ஒரு நாளும் இருக்கக்கூடாது. ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். யாரும் பற்றி தீமை பயக்கும் சொற்களை சொல்லக்கூடாது. மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். பெற்றெடுத்த தாயை ஒரு நாளும் மறந்துவிடக் கூடாது. போகாத இடங்களிலே போக வேண்டாம். செல்லத்தகாத இடங்களுக்கு செல்லக்கூடாது. வஞ்சனைகள் செய்வாரோடு திரிக வேண்டாம். தீய செயல்களை செய்வாரோடு நட்பு கொள்ளக்கூடாது. போகவிட்டு புறஞ்சொல்லி திரிய வேண்டாம். ஒருவரை போகவிட்டு பின் அவரை பற்றி குறைகள் கூறி திரியக்கூடாது. திருக்குறளும் பொருளும். குறுக்கே இல்லவன் கை போலே அங்கே இடுக்கண் களைவதுதான் நட்பு. உடுத்திய ஆடை நழுவும் போது அவருடைய கை அவர் அறியாமல் உடனே ஆடையை இழுத்து மானத்தை காப்பது போன்ற நட்பிற்கு துன்பம் வந்த கணமே ஓடிச் சென்று அதனை போக்குவதே நட்பாகும். முயற்சி திருவினையாக்கும். முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி ஒருவனுக்கு செல்வத்தினை தரவல்லது. முயற்சி செய்யாமை அவனை வறுமையினுள் தள்ளிவிடும். எண்ணித் துணிக கரும துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஆராய்ந்த பின் ஒரு செயலை மேற்கொள்ள வேண்டும். தொடங்கிவிட்டு ஆராய்ந்து கொள்ளலாம் என்பது குற்றம். இரட்டை கிளியும் பொருளும். தகதக செந்நிறமான ஒளி, கொளுத்தி விட்டு எறிதல். மளமள ஒரு செயலை விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்தல். நறநற சினத்தால் பல்லை கடிக்கும் ஓசை. நன்றி.